ஆனா ரீயூசபிள் காட்டன் நாப்கின் பெண்ணுக்கும் நல்லது, மண்ணுக்கும் நல்லது.
ஒரு கான்ஸ்டபிள் கடவுளான கதை, போலே பாபா. ஒரு கான்ஸ்டபிளாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி நமக்கு தெரியும்ல, ஒரு பிசியோ எம்பிசியாக தான் இருக்கணும் அதிகபட்சமாக. இவர் எப்படி கடவுளானாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஏதாவது ஒரு சாமியாரோட மீட்டிங்க்கு பாதுகாப்புக்கு போயிருப்பாரு. இவர் போன நேரம்னு பார்த்து அந்த சாமியார் சொதப்பு சொதப்பு சொதப்புன்னு பேசி வச்சிருக்கலாம் மேபி. அடப்பாவிகளா, இவனை விட நம்மளே நல்லா பேசுவோமே, இவனை போய் சாமி சாமின்னு கும்பிடுறீங்களேன்னு அவர் மனசுல தோணி இருக்கும். ஒரு நல்ல கருத்து கூட பேச தெரியாத இவனையெல்லாம் சாமின்னு அவங்க நம்புறாங்கன்னா அப்ப நான் சாமி ஆகிறதுக்கு என்ன தடை இருக்க போகுது அப்படின்னு அவர் அன்னைக்கு நைட்டு முடிவு பண்ணியிருக்கலாம். அடுத்த நாள் காலையில எந்திரிச்சு போய் கான்ஸ்டபிள் வேலையை ராஜினாமா பண்ணிட்டு நான் கடவுள் அவதாரம் அல்ல, நானே கடவுள் அப்படின்னு மாற ஆரம்பிச்சிட்டாரு. இதுக்கு தான் அடிக்கடி சொல்றது, நல்லா படிங்கப்பா நல்லா படிங்கப்பான்னு. அப்போ படித்தவனுக்கு இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இருக்காதா அப்படின்னு கேட்டா நான் எப்படிங்க சொல்றது? அந்த ஈஷா யோகா போய் பாருங்க, அந்த காட்டுக்குள்ள அவ்வளவு ஆடியோ சிஸ்டத்தோட அவ்வளோ லைட் வெளிச்சத்தோட கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் மக்கள், ஒளி ஒளி மாசு, காற்று மாசு, இப்படி எல்லா மாசும் அங்கே நடக்கும். இத்தனை மாசையும் பண்ணிட்டு அவங்களே சொல்லுவாங்க, இன்னைக்கு நாங்கள் சிவனுக்கு மாசு நடத்தணும்னு. வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அமுத்தி ஆதரவு கொடுங்க. ஸோ இந்த கடவுள் நம்பிக்கை அப்படிங்கிறதும் கிட்டத்தட்ட கள்ளக்குறிச்சிக்கு ஈக்குவலாக தான் இருக்குது. மது போதையை விட மத போதை ரொம்ப கொடியது அப்படிங்கிறத போலே பாபா சொல்லி காமிச்சிட்டாரு. எங்க அறுபத்தஞ்சு பேர் இறந்தா அங்கே நூற்றி முப்பத்தி நாலு பேத்துக்கு மேலே இறந்துருக்காங்க. மது போதையை விட மதம் இரண்டு மடங்கு கொடியது அப்படிங்கிறத அவர் சொல்லாம சொல்லியிருக்காரு போல. உடனே நீ ஏன் சாமிக்கிட்டையும் மதத்துக்கிட்டையும் வர, இது தனி மனித ஒழுக்க சீர்கேடு தானே அப்படின்னு நீங்க கேட்கலாம். கரெக்டு தான். இது தனி மனித குற்றமா? எஸ், தனி மனித குற்றம் தான். இது சமூக பொறுப்பு இருக்கா? சமூக பொறுப்பு இருக்கு. இத சமூக குற்றம்னு சொல்லிக்கலாமா? இது சமூக குற்றமே தான். குடி எப்படி தனி மனித குற்றத்திலிருந்து சமூக குற்றமா மாறுதோ, இந்த நம்பிக்கையும் அப்படித்தான் தனி மனித குற்றத்திலிருந்து சமூக குற்றமா மாறுது. ஏழை எளிய மக்களுக்கு தேவை சிறு விடுதலையும் சிறு நம்பிக்கையும் தான். கல்வி அறிவு இல்லாம போனதுதான் இத்தனை பிரச்சனைக்குமே காரணம். கிட்டத்தட்ட இரண்டாயிரம் ஆண்டுகளா கல்வி மறுக்கப்பட்ட சமூகத்துல இந்த மாதிரி விஷயங்கள் நிகழ்ந்தே தீரும். ஏன் பிளேக் நோய்க்கு எலிகள் தான் காரணம்னு ஆங்கிலேயன் சொன்னப்போ எலிகளை கொல்லக்கூடாதுன்னு சொன்ன மாபெரும் சிந்தனையாளர்கள் தான் நம்ம எல்லாரும். நமக்கு எல்லாமே நம்பிக்கை சார்ந்ததா தான் இருக்குது. தன்னம்பிக்கை கொஞ்சம் கூட யாருக்கும் இருந்துடக்கூடாதுன்னு இந்த மதங்கள் நம்மளை திட்டமிட்டு வளர்த்தி வச்சிருக்கு.
இப்ப நீ படுற எல்லா கஷ்டத்துக்கும் காரணம் நீ போன ஜென்மத்துல பண்ண பாவம் தான். ஒருவேளை இந்த ஜென்மத்துல நீ நல்லா இருந்தேன்னா அடுத்த ஜென்மத்துல நல்ல மனுஷனா பிறக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்படிங்கிற இந்த தத்துவங்கள் தான் மனுஷனை இன்னைக்கு வரைக்கும் ஆட்டி வச்சிட்டு இருக்கு. இதுல இருந்து நான் வெளியே வர்றதுக்கு எனக்கு என்ன பரிகாரம் இருக்கு அப்படின்னு கேட்க போறது தான் இந்த போலி சாமியார்கள் கிட்ட. இந்த மாதிரி போலி சாமியார்கள் எல்லா மதத்திலயுமே இருக்காங்க. கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு யாரெல்லாம் கார்ல போறாங்களோ அவங்கள நம்பாதீங்க. நீ பஸ்ல வந்துட்டு அவன் கார்ல போறானா கடவுள் அவனை ஆசீர்வதிக்கிறாருன்னு அர்த்தம். நானே கடவுள்னு சொன்ன அந்த போலீஸ்காரனை இன்னைக்கு போலீஸ் வலை வீசி தேடிட்டு இருக்குது. ஏன்? நேர்மைக்கு கட்டுப்பட்டவனாவும் சட்டத்துக்கு கட்டுப்பட்டவனாவும் இருந்திருந்தா அவங்களே வந்து இங்க சரணடைஞ்சிருக்கணும்ல. இல்ல நான் தான் கடவுள் அப்படின்னு அவர் இன்னும் நினைச்சிட்டு இருக்காருன்னா இந்த சம்பவம் நடக்காம இருந்திருக்கலாம்ல. இறந்ததுல அதிகபட்சமான பேரு பெண்களா தான் இருக்காங்க. பாவங்க எங்க இந்திய பெண்கள். இவங்க தான் மதத்தையும் காப்பாத்தணும், சாதியையும் காப்பாத்தணும். எப்படி காப்பாத்தணும்னா தன்னோட உசுரை விட்டாச்சும் காப்பாத்தணும். ஆட்சியாளர்களுக்கு ஒரு வேண்டுகோள், இந்த மரணத்துக்கெல்லாம் நீங்க தான் காரணம்னு சொல்ல வரல, ஆனா நீங்களும் ஒரு காரணம் தான் சொல்ல வரேன். எப்படி தெரியுமா? என்னோட எல்லா மக்களுக்கும் கல்வி அறிவு கொடுத்துரு, அவங்கள சுயமா சிந்திக்க வச்சிரும். கல்வி அறிவு பெற்ற ஒருத்தனுக்கு கான்ஸ்டபிளோட காலடி மண்ணு வெறும் மண்ணு தான். அந்த மண்ணை நான் ஏண்டா தொடணும்னு இவங்க வாட்டுக்கு அடுத்த வேலையை பார்க்க போயிருப்பாங்க. எஜமான் காலடி மண் எடுத்து நெத்தியில பொட்டு வைப்போம் அப்படிங்கிற மாதிரியான பாட்டல்கள் தான் இன்னைக்கு இந்த நிலைமைக்கு கொண்டு வந்து நிறுத்தியிருக்கு. படிச்ச தமிழ் சமூகத்துல இருந்தே ஒரு டைரக்டர் ஒரு படத்துல இப்படி ஒரு பாட்டை வச்சு சக்சஸ் பண்றாருன்னா உத்தரப்பிரதேச அத்தாரச பத்தி எல்லாம் கேட்கவா வேணும்? இந்திய மக்களே, ஒருத்த கான்ஸ்டபிள் வேலைக்கு கூட தகுதி இல்லைன்னு தான் வெளியே வந்திருக்கான். அவனை போய் கடவுள் ரேஞ்சுக்கு பார்த்தது நம்ம தப்பு தானே. எனதருமை ஓபிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி கடவுள்களே, நீங்க கடவுளாகவெல்லாம் வேணாம், நீங்க கோவில் பூசாரிகள் ஆனாலே போதும். அப்படி உங்களால ஆயிட முடியுமா? நல்லா யோசிச்சு பாருங்க. கடவுளுக்கு பூசை பண்ற பூசாரி ஆக முடியாது, நீ வேணா கடவுளே ஆயிக்கன்னு சொன்னாங்கன்னா கடவுள் பெருசா பூசாரி பெருசான்னு யோசிச்சுக்கோங்க. நீங்க இன்னைக்கு காலையில சாப்பிட்டது அடுத்த நாள் காலையில நீங்க வெளியே அமிச்சே ஆகணும். நான் கடவுள் அப்படிங்கிறதுக்காக உள்ளேயே வச்சுக்க முடியாது. கேவலம் ஒரு பூசாரி ஆக முடியாம கடவுளாய் நீங்க என்ன பண்ண போறீங்க? சோ உங்களோட புரட்சிகள் எல்லாம் பூசாரி ஆகிறதோட நிறுத்திக்கங்க. நீங்க கடவுள் ஆகணுங்கிற அவசியம் எல்லாம் இல்லை. ஏற்கனவே இந்தியாக்குள்ள அத்தனை கடவுள் இருக்காங்க. எங்க மேல்மருவத்தூரம்மா செத்து போச்சுங்க. அப்புறம் புட்டபர்த்தி சாய்பாபா இறந்து போயிட்டாருங்க. இப்படி மனுஷனா இருந்து கடவுளான எல்லாரும் சாப்பிட்டு போயிட்டு போயிடணும். இப்படி எல்லாரும் போவாங்க, ஏன்னா சாதாரண மனுஷன் தானே. அப்போ இப்ப சாமியான போலே பாபா எங்க இருக்கிறாருன்னு யாருக்காச்சும் தெரியுமா? போலே பாபாவோட பாஸ்போர்ட் வாங்கி பாருங்க, அதுல போலே பாபான்னு இருக்காது. அதிகபட்சமா போனா ஹரின்னு தான் பேர் இருக்கும். சாக்கார் நாராயணன், சாகார் விஸ்வஹரி, அவர்னால நூத்தி நாற்பது பேத்துக்கு மேல இறந்து போயிட்டாங்க. சரி, இனிமேல் இந்த போலே பாபா சாமியா இல்ல கைதியாங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். சட்டத்தின்படி அவரை உத்தரப்பிரதேச காவலர்கள் கைது செஞ்சாங்கன்னா அவரு கைதி. ஆனா எந்த சட்டத்தின்படி கைது பண்ண போறாங்கன்னு தெரியல. அம்பேத்கரின் சட்டமா இல்ல மனு சட்டமாங்கிறத டவுட். மனு சட்டமா இருந்தாலுமே இவர் எல்லாம் தொகை உள்ள வச்சிருவாங்க, அதுலயும் மகிழ்ச்சி தான். இந்த போலே பாபானால எத்தனை பேத்துக்கு நன்மை நடந்திருக்கு அப்படிங்கிறது தெரியாது. ஆனா நூத்தி முப்பத்தாறு பேத்துக்கு மேல இறந்திருக்காங்க. பாபாவோட காலடி மண் எடுக்க போய் மண்ணுக்குள்ளேயே போயிட்டாங்க. அதுதான் ரொம்ப சோகமான செய்தி. இனியாவது என் பெண்களே கடவுள்கிட்டயே போகாம கல்வி கற்க போங்க. கல்வி உங்க கையில வந்துருச்சுன்னா கடவுளை கூட தள்ளி வச்சிடலாம். கடவுளையே தள்ளி வைக்கும் போது கான்ஸ்டபிளை எட்டி உதைக்க முடியாதா? அறிவான சமூகமா மாற முயற்சி செய்வோம். அதுக்கு எங்க அரசாங்கங்கள் எல்லாருமே நாங்க கட்டுற வரி பணத்துல இருந்து குறைஞ்சபட்சம் கல்வியாவது கொடுங்க, நல்ல கல்வியை கொடுங்கன்னு தான் சொல்றோம். இன்னைக்கு தமிழ்நாட்டு கல்வியுமே சில நேரங்கள்ல வேஸ்டா தான் போகுது. அடுத்த முறை எந்த பெரிய கூட்டத்துக்கு போறதுனாலும் கொஞ்சம் யோசிச்சே போங்க, அது ஈஷாவா இருந்தாலும். ஏங்க இப்ப எல்லா விஷயமுமே ஆண்ட்ராய்ட்ல வந்துருச்சு. உட்கார்ந்த இடத்துல உட்காந்து ஜாலியா பாக்குறத விட்டுட்டு அங்க போய் எங்க கஷ்டப்படுறீங்க? ஒரு நெருக்கடியான இடத்துல போய் உட்காந்துட்டு டாய்லெட் போக முடியாம தண்ணி கிடைக்காம அவ்வளவு கஷ்டப்படுறதுக்கு உங்க சொந்த பாத்ரூம்ல உட்காந்தே அதை பார்க்கலாமே. அப்படியே எடுத்து பார்த்தீங்கன்னா போலே பாபா போலே பாபா போலே பாபா அப்படின்னு பாடுவார்ல. இவ்வளோ நாள் அவர் என்ன பாட்டு பாடினாருனாலாம் தெரியல, ஆனா இனி ஓடுவார். இதுல என்ன வருத்தத்திற்குரிய செய்தி அப்படின்னா, பிடிக்கிறதுக்கு பிடிக்கிறதுக்கு யாராவது துரத்துனா தானே ஓடுவாரு. பிடிக்கிற மாதிரி இங்கே நின்றுட்டு இருந்தா எப்படி ஓடுவாருங்கிறதா தெரில. ஏன்னா இந்த சம்பவம் நடந்தது உத்தரப்பிரதேசத்துல. அங்க மனுஷனை விட மாடு தான் முக்கியம், மாட்டை விட கடவுள் தான் முக்கியம். என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்திய அரசே கோரிக்கை வச்சாதான் அரெஸ்ட் பண்ணுவேன் அப்படிங்கிறதே பெரிய தப்பு. அரெஸ்ட் பண்றதுதான் உங்க கடமையே. மறுபடியும் அந்த கான்ஸ்டபிளை கடவுளாக்காம கைதியாவே எடுத்து வைங்க. அதுதான் இந்த சமூகத்துக்கு பண்ற நல்லது. எனவே எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.